ஆவணியாபுரம் மளிகை கடையில் நோட்டமிட்டு நூதன முறையில் பட்ட பகலில் மொபைல் போன் திருடிய நம்பர் பிளேட் இல்லாத மொபட்டில் வந்த இளைஞர்கள். தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர் அருகே உள்ள ஆவணியாபுரம் காரைக்கால் சாலையில் கபூர் மளிகை என மளிகை கடை இயங்கி வருகிறது. அந்த வழியாக மோட்டார் சைக்கிளில் வந்த இரண்டு இடங்களில் ஒருவர் வண்டியில் நின்று கொண்டு மற்றொருவர் கடைக்குள் வந்து செல் பார்ப்பது போல் பார்த்து கொண்டு வெளியில் சென்று யாரும் வருகிறார்களா என நோட்டமிட்டு திரும்பி வருவதுமாக இருந்துள்ளார். கடையில் ஒருவர் மட்டும் இருந்ததால் ஹார்பிக் எடுத்து வரும்படி கூறியுள்ளார். கடைக்குள் உரிமையாளர் எடுக்க உள்ளே சென்றதும் டேபிள் மீது இருந்த மொபைல் போனை எடுத்துக்கொண்டு இளைஞர் வெளியில் வர மோட்டார் சைக்கிளில் காத்திருந்த இளைஞருடன் தப்பி சென்றார். மொபைல் போனை காணாது உடனே சிசிடிவியை பார்த்தபோது நம்பர் பிளேட் இல்லாத மோட்டார் சைக்கிளில் இருவர் வந்து செல்போன் எடுத்து சென்றது தெரிய வந்ததால் வியாபாரிகள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர்.